ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் 12வது ஸ்லோகம். த்வதீயம் ஸௌந்தர்யம் துகினகிரிகன்யே துலயித்தும் அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலாபலன் அப்படிங்கிறத பார்த்தா, தங்கு தடை இல்லாத பேச்சு, நல்ல பேச்சில் வல்லமை கிடைக்கும், கவித்துவம் கிடைக்கும், புலமை ஏற்படும், சிவ சாயுஜ்யம் கிடைக்கும். இப்போ சில குழந்தைகள் வந்து ஒரு 4 வயசாகியும் கொஞ்சம் பேச்சில் வந்து கொஞ்சம் டிலே ஆகும், லேட் ஆகும், தங்கு தடையெல்லாம் இருக்கும், திக்கி திக்கி பேசுவா. அந்த மாதிரியான ஒரு இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். பெரியவாளுக்கே சில பேர் வந்து ஆஃபீஸ்லேயோ வெளியிலையோ ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணுன்ற கட்டாயம் வரும்போது இங்கே என்ன ரெடி பண்ணியிருப்பா, ஆனால் அதை ப்ரெசன்ட் பண்ணும்போது அவளுக்கு கொஞ்சம் தயக்கம் வரும். அந்த தயக்கத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். நல்ல பேச்சில் கொஞ்சம் வல்லமை கிடைக்கும், தங்கு தடை இல்லாத பேச்சும் ஒன்று வரும். சரி, இந்த ஸ்லோகத்தை எப்படி பாராயணம் பண்ணலாம், அதோட வழிமுறை என்ன அப்படிங்கிறத பார்த்தா, ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்க வேண்டும். அந்த டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு செவ்வகத்துல இப்படி வரைஞ்சிக்க வேண்டியது. வரைஞ்சிட்டு நடுப்புற சௌஹு சௌஹு அப்படின்னு எழுதணும். அந்த சௌஹு எப்படி எழுதணுங்கிறத வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி அதில் எழுதிட வேண்டியது தண்ணியில. இப்போ அந்த தண்ணியை, டம்ளர் தண்ணியை நம்ம யார் பாராயணம் பண்றாலோ அவ முன்னாடி வச்சுட்டு 45 நாள் தொடர்ந்தாப்புல 108 தடவை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு அந்த தண்ணியை அந்த சம்பந்தப்பட்டவாளுக்கு குடிக்க கொடுக்க வேண்டியது. அந்த அந்த தண்ணியை வந்து அவ குடிச்சுட்டே வந்துடணும் அந்த 45 நாளும். அப்படி பண்ணிட்டே வர வர இந்த தங்கு தடை இல்லாத பேச்சு ஒன்று வருங்கிறது சர்வ நிச்சயம். பேச்சுல வல்லமை கிடைக்கும், சிவசாயுஜமே கிடைக்குங்கிற போது பேச்சுல நிச்சயமா வல்லமை கிடைக்கும். அன்னைக்கு கவி காளிதாசருக்கு அம்பாள் வந்து நாக்கில் எழுதினா அந்த மாதிரி வந்து இந்த ஸ்லோகம் இந்த ஜலத்தை வந்து குடிச்சுட்டே வரும்போது அந்த மாதிரி ஒரு கவித்துவத்தை கொடுப்பாங்கிறது சர்வ நிச்சயம். சரி, இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன நைவேத்தியம் கொடுக்கலாம்னு, தேன், ஒரு 5 ஸ்பூன் தேன், ஒரு 5 ஸ்பூன் தேனை வச்சு நைவேத்தியத்தை பண்ணிட்டு அந்த தேனை வந்து அந்த சம்மந்தப்பட்டவாளுக்கும் வந்து நாக்கில் தடவி விட்டுடலாம். ஆற்றுல இருக்கிறவாளும் அதை எடுத்துக்கலாம், வீட்டில் இருக்கிறவாளும் அதை பாராயணம் பண்ணப்பறம் அந்த நைவேத்தியம் பண்ண தேனை வந்து எடுத்து சாப்பிடலாம். சம்மந்தப்பட்டவாளுக்கு நாக்கில் தடவி விட்டுடலாம். அப்போது இந்த தங்கு தடை இல்லாத பேச்சு வந்து வருங்கிறது சர்வ நிச்சயமான ஒன்று. அதுக்குண்டான ஸ்லோகம் தான் இந்த சௌந்தர்யலஹரி 12வது ஸ்லோகம், த்வதீயம் ஸௌந்தர்யம் துகினகரிகன்யே துலயித்தும் அப்படிங்கிற ஸ்லோகம் இது. இதை பாராயணம் பண்ணி பாருங்க, நீங்கள்லாம் நிச்சயமா ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.